என்ன கடை மூடப்பட்டுள்ளது இருக்கு. இவர் தான் இன்றைய கதாநாயகன். அதாவது புதுசாக இது வந்து இப்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்களா? கடை ஓப்பன் பண்ண புதுசில் வந்து இதை வந்து ஆஃபர் மாதிரி போட்டனர்.
ஆஃபர் தான் போட்டேன் நான்.
இது இப்போ ஜோக்கெட் கொடுக்குற மாதிரி என்ன இப்பாங்களோ இதை கொடுத்தா இது ஃபுல்லாகவே ஆர்டருக்குரியது அடிக்கிறதுக்கு பாருங்க.
ஓ வந்து நான் 3 நாள் மெனக்கட்டேன் நாங்க இதுக்கு.
இடர்ற அப்போ நெருப்பு எல்லாம் போராடுங்க. அதே மாதிரி தத்ரூபமாக செய்யக்கூடிய ஒரு திறமை அவருக்கு இருக்கு. வணக்கம், தமிழோடு தரணி எங்கும் இது உங்கள் Rj Tamizha, நான் உங்கள் kjthiva. Okay, இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காணொளி, எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு காணொளி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட்ரூப்பில் இருக்கிற எங்களுடைய கேஜே கேக்ஸ், அதாவது எங்களுடைய அக்காவுடைய கடையில் தான் நான் நிற்கிறேன். ஸோ உண்மையிலே வந்து நிறைய பேர் வந்து நான் போன காணொளி அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து என்னோட கேட்டிருந்தவங்க, எப்படி தம்பி நீங்கள் அந்த வெட்டிங் கேக்காக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அந்த ஸ்வீட் ஐட்டங்களாக இருக்கட்டும், எப்படி நாங்கள் உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுற அண்ட் வந்து எப்படி டிசைனில் வந்து உங்கள்கிட்ட கேக் எல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தவங்க. உண்மையிலே இந்த நான் சொன்ன மாதிரி வந்து இந்த கடையை வந்து நாங்கள் புதுப்பிக்கிறதுக்காக வந்து நிறைய பிளான் போய் கொண்டிருக்கிறதால, ஸோ இப்போதைக்கு அந்த மெனு கார்டு அப்படியெல்லாம் வந்து நாங்கள் ரெடி பண்ணலை. வெகு சீக்கிரமாக ஒரு 6 மாதத்துலேயோ இல்லை ஒரு வருஷத்துலேயோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புது அப்டேட்டோட இன்னும் பிரம்மாண்டமாக வந்து எங்கள்கிட்ட இந்த கடையை வந்து நாங்கள் திரும்ப ரீஓப்பன் பண்ணுவோம். ஸோ அப்போது வந்து நான் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து உங்களுக்கு தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கு வந்து உண்மையிலே இப்போ உங்களுக்கு தெரியும் வெட்டிங் நாள்ன்றதால, இப்போ இந்த நாட்களில் வந்து நிறைய வெட்டிங் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதால வந்து இந்த வெட்டிங் கேக்குகள் வந்து நிறைய ஆர்டர் போய் கொண்டிருக்கு. அதை தாண்டி வந்து இந்த வெட்டிங்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் ஸ்வீட் ஐட்டங்கள், அதாவது ஹோலுக்குள்ளே வந்து என்ட்ராயக்குள்ளே அவங்களுக்கு தெரியும் இந்த ரிச் கேக் அதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நாங்கள் கடை திறந்ததுக்கு அப்புறமா வந்து இந்த ப்ரௌனிஸ் அப்படி அப்படின்னு சொல்லி நிறைய வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க ஆரம்பித்தவங்க. ஆனால் இந்த தரம் நாங்கள் இந்த கடை ஓப்பன் பண்ண முதல் தரத்திலே வந்து ட்ரீம் கேக்குன்றது வந்து ஃபேமஸாக போய் கொண்டிருந்தது. அப்போ அந்த ட்ரீம் கேக்குன்றது வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தி அதை ஆஃபரும் வந்து கொடுத்துருந்தோம் நாங்கள். ஸோ அது உண்மையிலே சூப்பராக போய் கொண்டிருந்தது. இப்போ வரைக்கும் எங்களோட கடைக்குன்னு சொல்லி அந்த ட்ரீம் கேக் வாங்குறதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் பேர் ஆட்கள் இருக்கிறாங்க. உண்மையிலே கொஞ்சம் பேர் என்ன நிறைய பேர் அந்த கேக்கை நாங்கள் செஞ்சு வச்சாலே அதை ஆர்டர் கடை போயிடும். ஆனால் இந்த வெட்டிங் ஆர்டரில் வந்து ட்ரீம் கேக் கிட்டத்தட்ட நிறைய எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி எடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஹோலுக்கு வர எல்லாருக்குமே வந்து நாங்கள் ட்ரீம் கேக் கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு ஐடியா, புது ஐடியா யோசிச்சு வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அதை வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கும் வந்து காட்ட போகிறேன். நீங்களும் இப்போ இனி வர வெட்டிங்கோ இல்லை பர்த்டே வீடுகளோ, ஸோ இல்லை என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் வந்து நீங்களும் இதை செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஸோ உண்மையிலே வந்து வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நான் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வெளியிடங்களில் இருக்கலாம், ஆனால் இங்கே பக்கம் வந்து நாங்கள் அதை அறிமுகப்படுத்தின மாதிரி ஒன்று. அதில் இருந்தால் நிறைய பேர் கேட்டதுக்கு நாங்கள் வந்து இந்த காணொலியை வந்து மேக் பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ உண்மையிலே வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ நாங்கள் போகிற வீடியோலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, உண்மையிலே வந்து எங்களோட கடை லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும், இருந்தால் நான் திரும்ப காட்டுறேன். இது வந்து பட்ரூப் ரவுண்ட் அபவுட் அந்த பக்கம் இருந்து பழுவான்கரை பக்கம் இருந்து இங்கே வார இங்கே தான் நம்மளோட கடை இருக்குது. வார முன் வழியிலே வந்து என்ட்ரன்ஸ்லேயே இந்த கடை வந்து இருக்குது. ஸோ இப்போ மழை காலம் பண்ணுறதால வந்து கொஞ்சம் இந்த மழை தண்ணி இதெல்லாம் வந்து நிற்க வைக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் வந்து அதை தாண்டி நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல நேரத்தோட இந்த கடைகள் எல்லாம் ஒன்றுமே இருக்கலை. அதுக்கப்புறமா தான் நான் அப்டேட் ஆகி வந்தது. அதுலேருந்து இதுலேருந்து இந்த முன்னுக்கு நிற்கிற அந்த பார்க்கிங் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிக்கல். அண்ட் நீங்கள் உண்மையில நீங்கள் ஆர்டர் எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் நான் அந்த நம்பர்லாம் ஆட் பண்ணுவேன். நான் கடை மூடப்பட்டுள்ளேன் இருக்கு. ஓப்பன் பண்ணுறேன், நான் தான் ஓப்பன் பண்ணுறேன் இப்போ கடையை. ஓகே, திறக்கப்பட்டுள்ளது இப்போ உள்ள. ஓகே, பிஸியாக வேலை நடந்து கொண்டு இருக்கு. கேக் அப்படியே காட்டு முன்னுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்க கேக் இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் ஒரு மணி நேரத்தில் எல்லாரும் கொடுக்க போகிறோம் என்ன.
கொடுக்க போறோமோ?
சரி, அப்போ உண்மையாக வந்து நிறைய வேலை பிஸியாக போய் கொண்டிருக்கு. இப்போ எத்தனை நாளாக இப்போ இந்த வேலை?
3 நாள்.
3 நாள்.
3 நாள் என்னன்னா திடீரெண்டு வந்து ஓடுறதால கொஞ்சம் 3 நாள் எடுத்திருக்கோம். ஆனா இது வந்து ஒரு நாள் இல்லை செய்யறது. 800 கப்பு கேட்டிருந்தவங்க இது ஒரு நாள் செய்ய இயலாது. என்னை பொறுத்த வரைக்கும் கடை கடந்து செய்யற கஷ்டம். இது பிரிச்சுக்குள்ள ஒன்று ஒன்றா செட் பண்ணி செட் பண்ணி செய்யணும்.
ஓகே, இதை நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு கிட்ட கிட்ட வந்து காட்டு. இது வந்து உங்களுக்கு தெரியும் ட்ரீம் கேக்குன்னு சொல்லி நாங்கள் இது வந்து பெரிய டப்பாவில் கொடுத்தாங்க, பெரிய இதில் வந்து கொடுத்தா அதை தாண்டி வந்து 250 ml.
ஓ, 250 ml கப்புக்குள்ள கொடுத்தது.
அதே மாதிரி வந்து நிறைய நீங்கள் சோசியல் மீடியாவில் முதல் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் நாங்கள் எங்களோட கடை ஓப்பன் பண்ண புதுசில் வந்து இதை வந்து ஆஃபர் மாதிரி போட்டிருந்தேன்.
ஆஃபர் தான் போட்டேன் நான்
இதை வச்சு தான் நாங்கள் கடையை முதல்ல ஆரம்பிச்சு.
ஆரம்பிச்சது.
அதுக்கு பிறகு வந்து உண்மையிலே இப்போ இப்படி சின்ன கப்லையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்து இந்த கப்லையும் போட்டு செஞ்சு கொடுத்து அதுக்கப்புறமா வந்து இந்த இதே மாதிரி வந்து ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. ஸோ அதை ஃபுல்லாக காட்டு இருக்க திறந்து இது ஃபுல்லாகவே ஆர்டருக்குரியது அடுக்கிருக்கு பாருங்க. அண்ட் இந்த இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு வெட்டிங் வீட்டுனே
ஓ இல்லை, இது வந்து சாமத்திய வீடு.
சாமத்திய வீடா? ஓகே,
ஓ, நான் நினைச்ச வெட்டிங் ஆர்டர் தான். இல்லை, இது சாமத்திய வீடுக்குரியது தான்.
சாமத்திய வீடு.
என்னன்னு சொன்னா எல்லாரும் வந்து ரிச் கேக் கொடுக்கும். ப்ரௌனி தான் என்னிட்ட நிறைய ஆர்டர் வந்தது. அப்ப அவங்க
ப்ரௌனி என்றால் ஒரு காட்டு அது வெளியில் எடுத்துருக்கு. ஓகே, இதான் வந்து ப்ரௌனி. இப்படி தான் வந்து கேக் ஆர்டர் பண்ணி எடுக்கிறவங்க. அதாவது இப்படியும் முதல் நாங்கள் இது வரைக்கும் வந்து வெட்டிங் ஆர்டருக்கு தான்
ப்ரௌனி தான் கூட கொடுத்தனாங்க.
ப்ரௌனி ஆர்டர் தான் வந்து கொடுத்துருக்கோம். இந்த இருக்கிறது வந்து இது வந்து ஒரு சின்ன பீஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ லொட்டாடு கேக்கில் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து அமௌண்ட் வந்து குறைச்சி கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து புதுசாக இது வந்து இப்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது ட்ரீம் கேக் இந்த அளவில் கொடுக்க போகிறோம்னு சொல்லி உண்மையிலேயே வந்து நீங்கள் எல்லா வெட்டிங் வீட்டையோ இல்லை பிறந்த நாள் வீட்டையோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கு வந்து இந்த ஹோலில் செய்கிறேன்னு சொல்லி அந்த ரிச் கேக்குன்றது வந்து கொடுப்பாங்க.
ம்.
அதை தாண்டி வந்து இப்போதைக்கு வந்து இப்படி இந்த கேக் ஐட்டங்கள் வந்து கொடுக்குறது வந்து புதுசாக இருக்குது உண்மையிலேயே வந்து. அண்ட் இது வந்து முதலாவது ஆர்டர் நான் எப்படி வந்து வெட்டிங் இது செய்கிறேன்.
ஓ, ட்ரீம் கேக்கு முதல்ல ஓட அது வந்து அவங்க வந்து regular customer, daily dream cake வாங்கி கொண்டு இருக்கிறார்கள் தான். அவங்களுக்கு அப்ப ட்ரீம் கேக் தான் எனக்கு வேணுமென்று சொல்லி கட்டாயம் வேணுமென்று சொன்னவங்க. நான் சொன்னேன் எனக்கு வந்து இப்போ வெட்டிங் ஆர்டர் கூட வந்துட்டு எனக்கு கஷ்டம், கொஞ்சம் ஏர்லியாக தந்தீங்கன்னா நல்ல சொல்ல உடனே அன்றைக்கே வந்துட்டாங்க. ஆர்டர் எனக்கு கன்ஃபார்ம், எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் செஞ்சாங்க எப்படியாவது அதுக்கு அடுத்து இப்போ இதை செய்ததுலேயும் 5 பீஸ் எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டு போகிறாங்க. நாங்கள் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து சாப்பிட்றதுக்கு இப்போ செய்ததுலேயே 5 தாங்க நாங்கள் சாப்பிடுவோம் அப்புறம் வாங்கிட்டு போகிறாங்க.
இப்போ நைட்டு வந்து பார்த்துட்டு வாங்க.
நேற்று வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஸோ இப்போ என்னென்னா நான் சொன்ன மாதிரி வந்து பெரிய அளவு வந்து பெரிய அமௌண்ட் வந்து இங்கே எல்லாம் உள்ள வைக்கலன்றதால வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் லிமிட்டடான அந்த ஆர்டர் தான் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் இருந்தாலும் இப்போ அந்த ரிச் கேக் எல்லாம் செய்கிறத தாண்டி வந்து இப்போ இப்படியான ஆர்டர்கள் வந்து மேலே நிறைய போய்கொண்டிருக்கு. ஸோ எங்கள்கிட்ட வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ப்ரௌனி கேக்கெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி எடுக்கிறவங்க நிறைய வெட்டிங்க்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம்.
எடுக்கிறோம்.
ஏன்னா எங்கள்கிட்ட அக்காவோட வெட்டிங்கு கூட நாங்கள் ப்ரௌனி தான் கொடுத்து நாங்கள் நினைக்கிறேன், கொடுத்து நாங்கள்.
ப்ரௌனி அவங்க கொடுத்தோ
இப்போ இப்படி இருக்குது தானே, அதாவது நீங்கள் நான் காட்டினேன் வந்து அது ஒரு தனி பட்டியில் வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பாக்ஸில் வந்து உங்களோட பேர் அடித்த மாதிரி, அப்படி இல்லைன்னா உங்களோட வெட்டிங் டேட்டுகள், அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ,
இந்த கப்பிள்ஸ் ஃபோட்டோ அப்படி எல்லாம் செய்யலாம். நிறைய ஐடியா வச்சு எடுக்கலாம். அந்த பாக்ஸ் வந்து நார்மலாக நீங்கள் எடுக்கிற டிசைனுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்.
அதாவது இப்படி இல்லாமல் இது வந்து இப்படி ஓப்பன் பாக்ஸாக இருக்குது தானே, அதாவது இப்படி அந்த ட்ரீம் கேக் இருக்கிற பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இப்படி இல்லாமல் வந்து அதுக்கு தனியாக வந்து ஆட் பண்ணுவாங்க பேப்பர் பாக்ஸுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து அதை டிசைன் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
பேப்பர் பாக்ஸ், அது பேப்பர் பாக்ஸ்.
ஸோ இதை நான் ஃபுல்லாக காட்டுறேன், எப்படி இருக்குன்றதையும் வந்து காட்டுறேன். முதல்ல வந்து அப்படியே வெளியில் வாங்க வந்து வெட்டிங் கேக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய, அதாவது இதுலேருந்து ஆரம்பிப்போம்.
அது நார்மலாக சிம்பிளாக கேட்டிருந்தது.
இப்போ 3 வெட்டிங் ஆர்டர், அதாவது வெட்டிங் கேக் வந்து போக போகுது. இப்போ வந்து வெட்டிங் நாள்ன்றதால வந்து ஸோ அப்போ நெருப்பு வேலையை தான் இங்கே
என்னண்டா இதோட கடைசியான வேற இனி நாள் இல்லை.
விடற, அப்போ நெருப்பு வேலை போனோட. சரி, ஓகே. அப்போ இந்த கேக்லேருந்து போவோம். இப்போ இந்த கேக் வந்து என்ன ரேட் போகுது? சார் எல்லாருமே வந்து கேட்டவங்க உங்களோட கடையில் வந்து மெனக்காட்டு இருக்கா, அப்படி இருக்குது கேட்குற இது வந்து. ஆனால் உண்மையிலே வந்து இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு கேக் உங்களுக்கு வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பார்த்துட்டீங்களா, அது எப்படி கேக்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த கேக்கை நீங்கள் அனுப்பி இதே மாதிரி தானே எங்களுக்கு வேணும்னு சொல்லி சொன்னாலும், இல்லாட்டி அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு வந்து இதை நாங்கள் எங்களுக்கு இப்படி செய்யணும்னு சொல்லி சொன்னாலும் வந்து அதே மாதிரி தத்ரூபமாக செய்யக்கூடிய ஒரு திறமை அவருக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு செய்து தரப்படும் உண்மையிலே. இப்போ நிறைய நாங்கள் என்ன மெனு கார்டில் வச்சுருந்தாலும் ஒரு 4-5 வந்து வச்சுருந்தாலும், ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஒரு நெட்டில் தேடி எடுத்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு விருப்பம் இருக்குது.
ஓ, அது பழைய காலம் இல்லை. இப்போ எல்லாம் எடுத்தோடனே எல்லாரும் போனோடனே தான் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டு வராங்க. நாங்கள் வந்து புக் அடிச்சுட்டு இருந்தோம் நாங்கள். இப்போ அதே ஸ்டாப் பண்ணிட்டு 3 காட்டு வந்து இப்போ சில பேருக்கு வந்து ஃபோன் எடுக்காம வாராக்கள் வந்து வயசானாக்கள், சின்ன பிள்ளைகள், அப்படியான ஆக்கள் மட்டும்தான் அந்த காட்டை பார்க்காங்களே தவிர மற்ற பெரியாக்கள் வந்து ஃபோன் தான். ஏன்னா ஃபோனில் வந்து செலக்ட் பண்ணிக்கோம என்ன மாதிரின்னு கேட்பாங்க.
ம் கேட்பாங்க. அதை காட்டி அதுக்கேற்ற மாதிரி வந்து செய்வாங்க.
ம்.
வித்தியாச வித்தியாசமான ஆர்டர்லாம் வந்துருக்கு. அதாவது என்ன சொல்கிறேன், இந்த அதிவிசேஷம் சொல்லுவாங்க, அல்கோஹால் பயன்படுத்தி செய்கிற மாதிரி அப்படியெல்லாம் வந்து செஞ்சு கொடுங்க.
டிக்டாக்ல பாருங்க. அது
அதை நான் அந்த சைட்டில் அந்த ஃபோட்டோவை வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து ஆர்டர் கேட்பாங்களோ வந்து அப்போ வித்தியாச வித்தியாசமாக, அப்போ அதுக்கேற்ற மாதிரி என்ன எப்படி ஆர்டர் கேட்டாலும் வந்து செய்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இது வந்து இது எங்கே ஆர்டர்?
இது நம்ம பழுகாமம்.
அவ்வளோ அதுலேருந்து ஒரு கிட்ட காட்டு வடிவா கேட்க. இப்போ என்னென்னா கேக் செய்கிறதுல ஒரு மெத்தட் இருக்குது. அது என்ன விளக்கம்னு சொல்லி சொன்னால், முதல் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து கேக்கில் செய்வாங்க.
ம்
ஏன்டா அப்போ கேக்கை வெட்டிட்டு எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து சாப்பிட்றதுக்குரிய மாதிரி வந்து. ஆனால் இப்போ நிறைய ஸ்வீட் ஐட்டங்கள் அண்ட் வந்து இதே மாதிரி இந்த ட்ரீம் கேக்குகள் வந்து கொடுக்குறதால பர்த்டே வீடுகளில் வந்து எல்லாம் ரெஜுவமில் செஞ்சுட்டு பின்னால் வந்து ஒரு கேக் வைப்பாங்களே.
வைப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா கேக் வந்து பின்னேற டைம் ஈவினிங் டைம் கட் பண்றது தானே.
ம்
அப்ப எல்லாரும் நிக்க மாட்டாங்க. அந்த டைம் சொந்தக்காரர்கள் மட்டும்தான் நிற்பாங்க. அப்ப 4 தட்டு கேக்கை செஞ்சுட்டோம்னா சாப்பிட்ற அளவுக்கு இல்லை. ஆனா கட்டாயம் 4 தட்டு செய்ய போக்குள்ள கேக்கு மேல வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். என்னன்னு சொன்னா க்ரீம்னு சொன்னா ஓரளவு நீட்டா இருக்கும்.
ம்
பொண்டன் கவர் பண்ணக்குள்ள வந்து அதை அந்த டம்மில அந்த என்ன சொல்ற அந்த ரெஜிவம் வந்து நீட் தானே, இந்த ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி. கேக் வந்து சொப்னஸ் தானே.
ஆ
அப்ப அது பார்க்கவே தெரியும் அந்த கேக்கு போட்டிருக்கு, இது கீழே அவ்வளோ ரெஜுவம் போட்டிருக்கேன்.
ரெஜுவம்.
ஆனா முடிஞ்ச வரைக்கும் ரெஜுவம்ல செஞ்சா ரெஜுவம்ல செய்யுங்க, அப்ப பார்க்க நீட்டா இருக்கும்னு நான் சொல்றேன்.
ம்
இப்ப வந்து இவங்களுக்கு பெரிய கேக் கேட்டபடியா இந்த பெரிய கேக்குக்கு வந்து அவங்களுக்கு செப்பரேட்டா வந்து பீஸ் வைக்காம அவங்களுக்கு 400 கிராமுக்குரியது தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு கேக் கொடுக்க போறோம்.
ஆ
ஏன்னா அந்த கேக் வந்து பெருசு.
ம்
அப்ப இவங்களுக்கு எல்லாம் நம்மள சின்ன கேக்குன்றவரையா வேலுக்கு கட்ட பீஸ் வச்சு கொடுக்குறோம். ஒரு சின்ன கட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு பீஸ் வச்சு கொடுப்போம்.
ஆமாம், உண்மையிலே அதாண்டி இன்னும் அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த அந்த லைட்டிங் எல்லாம் வச்சு செட் பண்ணக்கூடிய கேக் அதில் வீடியோலாம் நான் சைடில் அப்படியே கதைக்கு கதைக்கு ஆட் பண்ணணும், நீங்கள் அதை பாருங்க. ஸோ அப்படியான கேக் எல்லாம் வந்து செய்யலாம். சரி, ஓகே. இப்போ இது வந்து மேக் பண்ணுறதுக்கு எத்தனை நாள் எடுத்தது அண்ட் வந்து இது என்னத்தை பயன்படுத்தி கொண்டு செஞ்சு கொண்டு சும்மா சொல்லுவாப்பா.
இது வந்து இப்போதான் ஒரு 1 ஹவருக்குள்ள முடிச்ச உடனே தான் இது.
ஆ சிம்பிளாக
இது இது 1 ஹவருக்குள்ள தான். என்னண்டா மெயினாக வந்து பொண்டை நைசிங் ஒன்று ஒன்று இருக்குது. அதான் இந்த போட்டிக்கிறது. அப்போ பார்த்தா தெரியும் தறிக்கு.
அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதை பாரு, இது ஒரு தனியாக தெரியும் பாருங்க.
ஓ, இது இப்படி தனியாக எப்படி இருக்கு? அதை நானும் பார்த்தேன் வந்து என்ன வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி.
ஓ ஓ ஓ ஆ.
ம்
அப்போ இது பொண்டன் பொண்டன் போட போனால் அதுக்கு தனியாக வந்து 5 கிலோ 6 கிலோலாம் போட இல்லாது.
ஆ
தனித்தனியாக 1 கிலோ இல்லை மேக்ஸிமம் 2 கிலோலாம் போட்டே ஆகணும்.
ஆ
தனித்தனியாக போட்டு தான் இதை கவர் பண்ணணும். ஆனால் இதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும் தவிர இந்த வேலைக்கு வந்து டைம் ஆகாது. அப்போ இதுக்கு வந்து லோ பட்ஜெட் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஐ
இதில் வந்து ஒரு சிம்பிள் ஒரு 2 ரோஸ் பூ வச்சு செய்கிறேன்னு சொன்னால் நார்மலாகவே நாங்கள் 6500 ரூபாய்க்கு ரெஜுவம் கேக்கு கொடுக்குறது. அதை விட குறைய கொடுக்கணும்னு சொன்னால் பிரிண்டுகள் அந்த டிசைன் மாதிரி பூ தேவையில்லை எங்களுக்கு, க்ரீமை போட்டுட்டு கப்பிள்ஸ் ஒரு டொப்பரை குத்தி போட்டு வேற ஒன்று தேவையில்லைன்னு சொன்னாலே அதே நாங்கள் 5500 ரூபாய்க்கு கொடுத்ததும் உண்டு. அவங்க எப்படி தாராங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களுக்கு வேலை குறைவாக இருக்கிறது சீப் ப்ரைஸாக நாங்கள் கொடுக்குறோம் எங்களுக்கு.
ஓகே, இப்போ இந்த கேக்கை நீங்கள் பார்த்து ஒரு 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 பிலோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்க தானே, உண்மையிலே வந்து இப்படி போகும்னு சொல்லி.
ஓ 18,000 ரூபா தான் நான் சொன்னேன்.
ஆனால் உண்மையிலே இந்த கேக்கில் விலை என்ன?
நான் என்னென்னா இது வந்து நாங்கள் 3 நாள் மெனக்கட்டோம் நாங்கள் இதுக்கு எப்படி என்று கேளுங்க. விநாயகரை ரெண்டும் தனியாக கவர் பண்ணணும்.
ம்
இதை தனியாக கவர் பண்ணிவிட்டு இதையும் தனியாக இன்னொரு நாள் கவர் பண்ணிவிட்டு இது ஒரு நாள் ஒரு காலையில் 8 மணி தொடங்குன நாங்கள் 12:30க்குள்ளே இந்த டிசைனை வச்சு முடிச்சோம் நாங்கள். அதை ஒரு ஆள் கட் பண்ணணும், அது சைட்டை ஒரு ஆளை விளிம்பு பண்ணணும், அதை பிறகு தான் சுருட்டி சுருட்டி ஒட்டணும்.
முடிஞ்சு
அப்போ லைனாகவே ஒட்டிட்டு வரணும். அதுக்கே 11:30 மணிக்கு தான் முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் தனியாக கவர் பண்ணணும். ஏன்னா இதோட சேர்த்து கவர் பண்ண இல்லை, அந்த கலர்கள் வந்து அங்கங்கே டச் பண்ணக்கூடாதுன்றதால ஒயிட்டோ லைட் கலர்களை ஃபஸ்ட்டாக நாங்கள் கவர் பண்ணிவிடுவோம். டார்க் கலரை வந்து அது கொண்டு ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி தான் கவர் பண்ணுறது.
ஓகே, உண்மையிலே வந்து இப்படியான கேக் அதான் 18,000ன்னு சொல்லி சொன்னேன். உண்மையிலே இங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 25,000 படி
என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து 25,000 30 மேக்சிமம் 35,000 ரூபாயும் கூட கொடுப்பாங்க. இந்த சிங்கிள் ஏரியாவில் தாண்டி லைட் கலருக்கு வந்து ப்ரைஸ் கூட, டார்க் கலர்ஸுக்கு ப்ரைஸ் குறைவு.
கொடுப்பாங்க. இதை வெளியில்
ஏனெண்டா லைட் கலர் வந்து சிம்பிளாக இருக்கிறது, அது கொஞ்சம் ரிச்சான ஆட்கள் எடுக்கக்கூடிய கேக் தான் அது. ஆனால் லைட் கலரை விட அப்புறம் இந்த டார்க் கலர்களுக்கு வந்து ப்ரைஸ்கள் கூட எடுக்கணும். ஏன்னா அந்த கலரிங் எல்லாம் கூட பிடிக்கிறது, அது அவங்களுக்கு தெரியறதில்ல. ஆனால் சிங்கிளாக்களில் வந்து எல்லாரும் சிங்கிளாக்களும் எல்லா கேக்கும் வெரி ஒயிட்ல தான் இருக்கு, வேறு கலர் எக்ஸ்ட்ரா வந்ததே இருக்காது. நம்ம ஆட்கள் மட்டும்தான் கலரு ஒரு கோட் கலர் உடுப்பு வரணும், அவங்களோட ஃப்ரொக்கோட கலர் வரணும்.
ஆட் பண்ண
இப்போ இது இப்போ கோட்டுன்னு சேர்ந்து அவரோட ஃப்ரொக்கோட கலர் தான் இது இப்போ மிக்ஸ் ஆகி ஓ அவங்கள சேர்ந்து எடுத்துருக்கு.
அந்த வெட்டிங் ஆகல். ஓகே சரி. அப்போ அதே மாதிரி இது
இது அப்படிதான். இது வந்து ஷாம்பிளுக்கு அனுப்புனவங்க அந்த கேக்கு ஷாம்பிளுக்கு காட்டுற போறீங்களா?
சாம்பிள் ஆகல்
ஆ
நல்லா இருக்கு. ஆனால் இது வந்து எப்படி
ஓ வித்தியாசமா நாங்கள் அதுதான் யோசிச்சோம். ஒரு ஐடியா எல்லாரும் ரெண்டு ரெண்டு தட்டை செய்வோம் பூவை வைப்போம்னு யோசிப்பாங்க. ஒரு வித்தியாசமா இருக்கேன்னு தான் நானும் யோசிச்சேன். நான் இதான் ஷாம்பிளுக்கு எங்களுக்கு கேக் அனுப்பியிருந்தவங்க. இதை ஷாம்பிளுக்கு இப்போ இதை கடைசியில் வச்சுட்டு இதை மேலே வச்சுக்கிண்டா ஓகேக்கான்னு சொன்னாங்க.
அந்த நடுவில் ரெண்டும் தேவை இல்லை சொன்னாங்க. அந்த
தேவையில்ல, இதுவும் தேவையில்ல, இதுவும் தேவையில்ல, இதே மாதிரி இங்கே செஞ்சுதாங்க, இதே மாதிரி நாங்கள் செஞ்சிருக்கோம்.
ஸோ அதே மாதிரி
என்ன அதே மாதிரி இருக்கா இல்லை வித்தியாசமா இருக்கா?
தான் இருக்குது, அப்படியே இருக்குது.
அப்படியே இருக்கு. அதே மாதிரி அந்த
இதான் வந்து ஆர்டர், அதாவது ஒரு ஆள் ஆர்டர் தான் சொல்லி சொன்னால் இப்படி தான் அனுப்புவாங்க தானே, அனுப்பி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ ஓ அதே மாதிரி அந்த கேக்கையும் அனுப்பியிருக்கிறத காட்டுறாங்க. இதுதான் கேக்கு.
ம்
இதே தான் அப்படியே செஞ்சிருக்கோம். கலர் மட்டும் இந்த க்ரீனுக்கு வாரதுக்கு வேறு கலர் வந்திருக்கு. இந்த லேஸ் வந்து இங்கே எடுக்கல. இது வந்து கேக் வந்து இங்கே கேக் இல்லை. இப்போ கேக்கை பார்த்தாலே வைக்கல, இது ஃபாரினர்ஸ் கேக் தான். அப்போ இந்த லேஸ் வந்து எடுக்கிற கஷ்டம். அப்போ இதை வச்சு இதை இப்படி இருக்கிறத வச்சு செய்திருக்கோம்.
அதால ஓகே ஓகே. இப்போ ஒரு கேக் கொண்டு ஆர்டர் பண்ண போகிறாங்க. இப்போ இதே மாதிரி வந்து ஆகக்கூடிய விலையில் வந்து இங்கே கேக் கொடுத்தேன்னா எவ்வளோ விலையில் கொடுத்தது?
ஆகவே நம்மளோட அனுஷான், நம்மளோட வாய்ஸ் ஆஃப் அனுஷான் அம்மாவுக்கு தான் கொடுத்தது. கடைசியாக 25,000 ரூபாயோட கேக் கடைசியாக கொடுத்தது.
அது ஃபுல்லாக கேட்குறேன்
இல்லை, அட கடைசி ஃபுல்லாக கேக்கு ஃபுல் மேலே ரெஜிவோ அஞ்சோ நினைக்கிறேன் தட்டு.
கேக்கு ரஜியோ தட்டு. இப்போ என்னென்னா உண்மையிலேயே இப்போ நீங்கள் இதை பார்க்கக்குள்ளேயும் யோசிப்பீங்களே என்னடா இந்த விலையில் இருக்குன்னு சொல்லி.
ஓ
இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து இப்போ 25,000 தானே உங்களை அதிகூடிய ரேட்டுன்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் வெளியில் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு தெரிஞ்சுட்டு மேலே ஒரு 35,000 அப்படி போக நினைக்கிறேன். வெட்டிங் கேட்கலாம் சும்மா நார்மலாகவே வெட்டிங் கேக் டிசைன் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கான ஒரு பெரிய அமௌண்ட் இருக்குது. நானும் நிறைய பேருக்கு வந்து கதைக்குள்ளே இல்லை போன வீடியோ இப்போ ஏன் இந்த வீடியோ பார்த்து கூட சொல்லுவாங்களே இந்த விலைக்கு கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்பாங்க.
ஓ
ஆனால் ஓகே, மனசாட்சியை வச்சுக்கொண்டு இது ஓகேன்றதால இதை செய்யும்.
ஓ கொடுப்பேன். ஆனால் இப்போ இதை பார்த்துட்டு இப்போ கேக் செய்கிறாங்களும் யோசிப்பாங்க, இப்போ நீங்கள் இவங்க குறைய கொடுக்குறதால நம்மளுக்கு கஸ்டமர் இல்லைண்டு. ஆனால் மெயினாக வந்து கடை வீட்டு வழியே இருந்து செய்யக்குள்ள அவங்க கூட தான் கொடுக்கணும். ஏனெண்டா அவங்க மற்ற மற்ற வேலையை வச்சுட்டு அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு எப்பயாவது ஒரு ஆர்டர் வந்தாலும் ஓகே.
ம்
நம்மளுக்கு அப்படி இல்லை. நம்மளுக்கு வந்து கடைன்னக்குள்ள கஸ்டமர் கட்டாயம் வந்தே ஆகணும்.
ம்
கடைக்கு கஸ்டமர் இல்லைண்டா கடை மூடிட்டு இருக்க வேண்டியதான்.
ம்
அப்போ எனக்கு கஸ்டமர் வரணும்னா நான் கட்டாயம் எந்த வேலைக்கு எவ்வளோ எனக்கு போதுமானதோ, எந்த பிள்ளைகளுக்கு சேர்த்து வேலை செய்கிறவங்களுக்கு எவ்வளோ போதுமானதோ அவ்வளோ தான் என்ன இது எடுத்திருக்கிறேன்.
அவனோட அதுக்கு இப்போ எல்லாம் லாபம் இல்லாமல் இல்லை, ஒரு குறைஞ்ச அளவு லாபத்தை வச்சுக்கொண்டு உண்மையிலே பெஸ்ட்டான இதை வந்து கொடுக்குறது. ஓகே, அப்படி நாங்கள் ட்ரீம் கேக்கை வந்து காட்டுறோம். இப்போ இவர் தான் இன்றைய கதாநாயகன். அதாவது ஏன் இப்படி ஒரு விஷயத்தை நான் காட்டணும்னு நினைச்சேன்னு சொல்லிச்சுன்னா, உண்மையாக நீங்களும் ஏதாச்சும் இப்படி ஆர்டர் பண்ணீங்களா இப்போ இந்த இதுகளை, அதாவது என்ன சொல்கிற அந்த ரிச் கேக் அதை வந்து கொடுக்குறத இப்படியான இதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். உங்களோட
ரிச் கேக்கும் பதிலாக பூந்தி லட்டும் கொடுக்காங்க. அதுவும் இல்லாமல் கொடுக்க
பூந்தி லட்டும் கொடுக்குறாங்க. இப்போ சில டைம் வந்து எல்லாருக்கும் இப்படியான அந்த ட்ரீம் கேக்கு சாப்பிடணும்னு விருப்பம் இருக்கும். இப்போ நீங்கள் நினைக்கலாம் இப்போ இது வந்து ஒரு பெரிய விலைக்கு வரும் அப்படி இப்படின்னு சொல்லி. உண்மையான நீங்கள் நிறைய ஆர்டர் பண்ணிக்கல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இதை மாதிரி குறைஞ்ச விலையில வந்து தருவோமே, அது உண்மை. இப்போ இது வந்து எத்தனை பீஸ் ஆர்டர்
800 கப்பு, 800 கப்பு ஆர்டர் பண்ணிக்க.
மொத்தமாக 800.
மொத்தமாக 800 கப்பு. ஆ
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு சொல்லி சீரேன்னு சொல்லி சொன்னால் ஒரு 800 ஆர்டர் பண்ணால் சரியா இருக்கும்.
ஓ சரியா இருக்கும். 800 450 பேருக்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா ஒரு ஃபேமிலியில முதல் 2 பேர் போகிறோம். இப்போ அப்படி இல்லையே, எல்லாரும் போகிறோம். இப்போ 4 பேர் 5 பேர் ரெண்டாலும் 3 பேரும் போகிறோம் ஒரு ஃபேமிலிக்கு. இப்போ
இப்போ ஜோக்கெட் கொடுக்குற மாதிரி என்ன இப்போ இதை கொடுத்தா
ஓ ஜோக்கெட் தான். ஆனால் இப்போ ஐஸ்கிரீமும் போட்டிருக்காங்களாம். நான் சொன்னேன் இதுக்கு ஃப்ரிட்ஜ் எடுங்கண்டு. அவங்க நாங்கள் ஐஸ்கிரீமும் போட்டிருக்கோம், இதுக்கும் ஃப்ரிட்ஜ் வச்சுக்கணும். ஆனால் நாங்கள் இப்போ என்ன யோசிக்கிறோம்டா, ஐஸ்கிரீம் எடுக்க மாட்டாங்க, இதைத்தான் எனக்கு எடுப்பாங்க. ஏன்னா ஐஸ்கிரீம் டெய்லி சாப்பிட்றதானே, சில பேருக்கு இது கிடைக்காது.
கிடைக்காது என்ன
ஓ இப்போ இதைத்தான் சாப்பிட ரெடி பண்ணுவாங்க எல்லாரும். ஆனால் இதுதான் முடிஞ்சிடும் வெளியே அவங்களுக்கு.
கண்டிப்பாக நீங்கள் இப்படி ஏதாச்சும் ஆர்டர் பண்ணணும்னா நான் என்னென்னா முன்கூட்டியே அதை ஆர்டர் தரணும். அதான் வந்து முக்கியமான விஷயம்.
ஓ முடிஞ்ச வரைக்கும் ஒரு கிழமைக்கு முந்தி சொன்னீங்கன்னா எங்களுக்கு நல்ல மேன்னு சொன்னால் இதுக்கு மேக் பண்ணக்கூடியது சாமானோ இதுக்குரிய அந்த பிளாஸ்டிக் கப்போ ஏதாவது எடுக்கணும். ஆனால் plastic cup one day use பண்ணுற பிளாஸ்டிக் கப் தானே.
ம்
ஆ அந்த கப்பெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி தான் நாங்கள் எடுக்கணும். ஸ்பூன்ல இருந்து எல்லாம்
எடுக்கணும். இப்போ என்ன விளக்கம்னு சொல்லி சொன்னால், உண்மையிலேயே வந்து இந்த தீபாவளி எல்லாம் போனது, அதுக்கெல்லாம் நிறைய நாள் ஆஃபர் போடலைன்னு சொல்லி எல்லாம் கேட்டவங்க.
ஆஃபர் போடலை.
ஆனால் உண்மையிலேயே வந்து நிறைய பிளான் போகிறதால வந்து அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக நியூ இயருக்கு பெரிய லெவலில் நியூ இயர் ஆஃபர்.
பெரிய லெவல்ல செய்வோம் நாங்களே.
ஆனால் அதை தாண்டி வந்து அங்கே நீ வரப்போகிற தெரியும் தானே, தமிழர் ஃபங்க்ஷனை போய் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும்.
வந்து கொண்டே இருக்கும்.
ஸோ அந்த சித்திரை தைப்பொங்கல் அப்படி அந்த நல்ல நாளுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இப்போ பெரிய பெரிய ஆஃபரோட வந்து சந்திப்போம். ஏன்னா உண்மையிலே அந்த டைமில் வந்து எல்லோரும் தேடி தேடி இந்த ஸ்வீட் சாப்பிட்றோம்.
அவங்களுக்கு அது விருப்பம். அப்போது உண்மையிலேயே தேடி தேடி சாப்பிட்றவங்கள என்ன இனிப்பு சாப்பிடணுன்ற விருப்பத்தில் அப்போ கண்டிப்பாக நாங்கள் அதை ஆஃபர் போடுவோம். நாங்கள் ஆரம்பத்தில் கடையை ஆரம்பித்த ஆரம்பத்தில் இந்த ட்ரீம் கேக் தானே ஆஃபர் போட்டிருந்தேன் முதல் முதலாக தானே.
ஓ
இப்பயும் அதே வீதம் தானே போகுது. அது
இல்லை, முதல் நம்ம 500 ரூபா கொடுத்து நம்ம இப்போ 400 ரூபா கொடுக்குறோம்.
அது 400 ரூபா போகும்
ஓ ஆரம்பத்தில் வந்து அது வந்து என்ன சாமானா இருந்தாலும் புதுசாக அறிமுகப்படுத்தக்குள்ள அதுக்கு ஒரு ப்ரைஸ் வந்து ஆரம்பத்துல கூட தான் வைப்பாங்க.
முதல்ல.
ஓ முதல் வைக்க ஓ கண்டுபிடிச்சப்போ அதுக்கப்புறம் தான் நம்ம குறைக்கிற பட்ஜெட்டு
அதுக்கு பிறகு வந்து அதில் செய்கிற இதெல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு திரும்ப அதுக்கு ஏற்ற மாதிரி நார்மல் பட்ஜெட்டில் போவோம்ல.
போடலாம்.
ஓகே சரி. இப்போ இது சரி 800 தான் செஞ்சிருக்கேன். எனக்கு கூட தர முடியாது சாப்பிட்டு பார்க்க,
ஐயோ திரும்ப உனக்கா ஒன்றை செய்யணுமே மறாத ஒன்றை வைக்கணுமே.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இல்லைன்னா சொல்லுவேன் இது நல்லா இல்லைன்னு சொல்லி சும்மா
ஆ ஓகே பரவாயில்ல, நாங்கள் செய்வோம். எங்களை டீம் இருக்கு செய்வாங்க, நீங்கள் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு பாருங்க.
இது
கிஷோத்துக்கு கொண்டா கொடுங்களேன், என்ன செய்யுது?
சவுண்ட் அடிச்சாச்சு.
இந்தாங்க கிஷோத்,
இது எங்க
பாரு ஸ்பூன் தரணும்.
ஸ்பூன்?
அதுக்காண்டே நாங்கள் ஸ்பூன் வச்சுக்கிறோம். இந்தாங்க கிஷோத்து கொடுங்க.
ஓகே, இதை நீங்கள் பார்ப்பீங்க. எங்களோட லோகோ அடிச்சிருக்கு கேஜே கேக்ஸ்ன்னு சொல்லி. இப்போ இவங்க வந்து எங்களோட டெய்லி கஸ்டமர், அதாவது இந்த இது வாங்குறவங்களால வந்து நாங்கள் இதை அடித்து கொடுத்துட்டு வந்து அதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட கேட்போமே.
ஓ
அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த பாக்ஸ் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்களோட அந்த வெட்டிங் இது நடக்கிற
நேம் ஒட்டணும், கப்பிள்ஸ் ஒட்டணும், அப்படியான ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லலாம், செய்தரலாம்.
இருந்தாலும் ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதில் டிசைன் பண்ணி வந்து நாங்கள் ஓட்டி தருவோம். அது பிரச்சனை இல்லை. சம்டைம் வந்து அது அவங்களோட ஞாபகத்தமாக இருக்கக்கூடிய மாதிரி என்ன.
ம்
ஓகே, இப்போ நிறைய பேர் சாப்பிட்டுருப்பீங்க ட்ரீம் கேக் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்னு. காலையில்
அடுக்கி போட்டாலும்
எல்லாம் சேர்த்து இருக்கணும். அதோடைய 3 லேயர் இருக்குது. 3 4 லேயர், 4 லேயர்.
4. ஃபைனலாக வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணணும். நாங்கள் வந்து இது கொக்கோ பவுடர் ஆட் பண்ணலை. ஏண்டா இப்போ போட்டு கொடுத்தோம்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் நேரத்தாலே அதில் செட் ஆயிடும், அது தெரியாது. அதில் இவங்களுக்கு கொக்கோ பவுடர் தேவையில்லை. அதால் இப்போ 4 லேயர்லேயே அது இருக்கு.
கொக்கோ பவுடர் போட்டு 5 லேயர்
கொக்கோ இப்போ 5 லேயர், 5 லேயர் ட்ரீம் கேக்குன்னு தான் இதை சொல்லி அறிமுகப்படுத்துகிறோம் முதலாவது.
முதல் முதலா.
7 லேயரும் இருக்கு.
இது எப்போ செஞ்சு வச்சாலும் சரியான ஆர்டர் போயிருமில்ல.
ஓ போயிடும். அந்த இதுல இருந்ததுக்கே இதுல கூட போயிட்டு என்னன்னு சொன்னா நிறைய பேர் வந்து கஸ்டமர் திரும்பி போறாங்க. ட்ரீம் கேக்கு கேட்டு வரவங்க திரும்ப திரும்ப வந்து போறாங்க. என்னன்னு சொன்னா நிறைய நாள் வைக்க இயலாது. மேக்சிமம் ஒரு 5 நாளைக்கு மேல நாங்க கூட வைக்க விரும்புறதில்ல. 5 நாளைக்கு மேலே வச்சு முடிச்சிட்டோம்னு சொன்னா எங்களுக்கு அதுக்குள்ள எங்களோட டேபிளை வந்து 2 டேபிள் தான் நாங்கள் உள்ளுக்குள்ள போட்டிருக்கோம். அந்த டேபிளையே நிரம்பி தான் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ள செய்ய போனா வந்து எங்களோட ஓர்டரை முடிச்சு தான் நீங்க அடுத்த ஓர்டரை போடலாம். அப்ப நிறைய பேர் வந்து என்ன நீங்க வந்து ஏமாத்துறீங்க, என்ன நீங்க நாங்க வந்து நாங்க நாளைக்கு பார்த்து போடுறோம்னு சொன்னா எங்களுக்கு ஓர்டர் வந்துடும். ஓர்டர் கட்டாயம் அவங்களையும் திருப்பி அனுப்ப இயலாது. என்ன செய்யற, முடிஞ்ச வரைக்கும் கடையை நாங்கள் புதுசாக பெரிய கடையாக மாற்றினதுக்கு அப்புறம் திரும்பி போகிற அளவுக்கு நாங்கள் வைக்க மாட்டோம்.
வைக்க மாட்டோம்.
ஆனால் அந்த திரும்பி போகிற அவ்வளோ பேருக்கும் மன்னிப்பு நாங்கள் கேட்கணும். ஏன்னா நிறைய பேர் அந்த கடப்பால போக்குலையும் என்ன இந்த கடையை நம்பித்தான் நான் வாரம் ரெண்டு பிள்ளைக்கு நான் ட்ரீம் கேக் தான் கேட்குறோம். சின்ன ட்ரீம் கேக் ஒரு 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 அண்ணா வருவார், டெய்லி வருவார், ஒரே வருவார். ஆனால் எந்த பிள்ளைகளுக்கு தான் சின்ன ட்ரீம் கேக் தான் வேணும், பெரிய அப்பம் தேவையில்லை, எனக்கு சின்ன தான் வேணும். எந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் ஏண்டா அந்த பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியாக நாங்கள் ஹோம்மேக்காக செய்கிறோம்ன்றதால ஹெல்த்தியாக கொடுக்கணுன்றதால இதை வாங்கி கொடுக்காங்க.
இதுதான் கொடுக்குறாங்க இங்கே இருந்து.
ஆ
ஸோ உண்மையிலே வந்து அதான் நிறைய பேர் விரும்பிப்பாங்க. என்ன இப்போ சமாளிக்க முடிஞ்ச அளவு தானே முதல்ல வந்து சமாளிக்கலாம்.
சமாளிக்கலாம்.
ஆனால் உண்மையிலே வந்து சந்தோஷம், இவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொண்டு இவ்வளோ தூரத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறது எல்லோரும்.
ம்
கண்டிப்பாக வந்து அதுக்கு எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ம்
இதை தாண்டியும் நாங்கள் பெருசாக பண்ண போய்க்குள்ளே கண்டிப்பாக எங்களுக்கும் ஒரு ஆசை, நிறைய பிரான்ச்சுகள் திறக்கணும், நிறைய இடங்களுக்கு எங்களை இந்த இது மேக் பண்ணுறது போய் சேரணும் அப்படின்றது வந்து அதெல்லாம்
அதுக்கும் உங்களோட சப்போர்ட் தந்தவ என்ன கஷ்டம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து நடக்கும். இதை காட்ட அடி வரைக்கும் வச்சிருக்கு, கீழே வரைக்கும் இருக்குது ஃபுல்லாக இங்கே
ஓ இந்த இது ஃபுல்லாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் அங்கே முன்னுக்கு வச்சிருக்கோம் நாங்கள்.
அங்கேயும் இருக்குது 800 சொல்லி சொன்னானே.
ஓ
ஆனால் இது வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தால் திரும்ப இதுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி அங்கே வைக்கணும். அப்போ தான் அதுக்கு எது டேஸ்ட் வரும்.
ஓ இப்போ எங்களுக்கு ஓ கட்டாயமாக ஃப்ரிட்ஜுக்கு இருக்கணும். என்னன்னு சொன்னா இந்த விப்பிங் க்ரீம் இருக்குதானே, இந்த விப்பிங் க்ரீம் இந்த பபிள்ஸ் தன்மை வாங்கி வரும், பபிள்ஸ் பபிள்ஸாக வரும்.
ஃப்ரிட்ஜுக்கு வைக்கலண்டா.
பிரிச்சுக்க வைக்கலாட்டி ஒரு மேக்சிமம் ஒரு 1 ஹவர்ல வெளியில இருக்கலாம். இப்போ கொஞ்சம் இப்போ வெயில் இல்லை தானே, ஓரளவு கொஞ்சம் நேரம் இருக்கும், ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே இருக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் கூடுதலாக ஃப்ரிட்ஜுக்கு இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
டேஸ்ட்டாக இருக்கு.
ஆனால் டீப் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதில்ல, நார்மலாக கீழே ஃப்ரிட்ஜில் வைக்கணும், நார்மல் ஃப்ரிட்ஜில்.
சரி, ஓகே. உண்மையிலே வந்து அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து இந்த ட்ரீம் கேக் பற்றியோ இல்லை இந்த கேக்குகளை பற்றி வந்து கேட்டிருந்தவங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ போய் சேர்ந்தால் கண்டிப்பாக அவங்களோட வெட்டிங்கை சிறப்பிக்கிறதுக்கு வந்து இப்படி கேக் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்வாங்கன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்து போட்டு நான் வந்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் அக்காவோ இல்லை கடையில் இருக்கிற யாராச்சும் வந்து ஃபோன் ஆன்சர் பண்ணி கண்டிப்பாக வந்து கதைப்பாங்க. அது மூலம் நீங்கள்
இல்லை இல்லை, கட்டாயம் ஃபோன் ஆன்சர் பண்ணுறல சில டைமுக்கும் கட்டாயம் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜாவது போடுங்க.
அப்படியா?
மெசேஜ் போட்டாலே எனக்கு ஓகே. என்னென்னு சொன்னால் வேலை செஞ்சுட்டு இருக்கக்குள்ளே நாங்கள் கேக் ஃபோட்டோ பார்த்து கொண்டே இருப்போம், அந்த ஃபோட்டோ டிசைனு அந்த ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறதால மெசேஜுக்கு கட்டாயம் ரிப்ளை பண்ணுவோம்.
கண்டிப்பாக அப்படி கால் பண்ண இல்லாட்டியும் இந்த கால் பண்ணி ஆன்சர் பண்ண இல்லாட்டியும் இந்த அதில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது.
மெசேஜ் போட்டிங்கன்னா கட்டாயம் நான் பார்ப்பேன்.
கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப்பை நீங்கள் தொடர்பு கொண்டு அதில் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டீங்கன்னு சொன்னால் சரி எங்களுக்கு கேக் வேணும்னு சொல்லி அதுக்கு இணங்க அதை பார்த்துட்டு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ உண்மையிலே வந்து இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்து கொண்டு வந்த எல்லாருக்குமே நன்றி. அப்படி ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கும் போய் சேரும். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
பாய்.
பாய்.